தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு உவமை மாதிரி ஒன்று சொல்றாரு. என்னது? ஒருத்தர் இருக்கிற நூறு ஆடுல ஒரு ஆடு தொலைஞ்சு போணுச்சுன்னா என்ன பண்ணுவாராம்? அந்த ஒரு ஆடு எங்க அப்படின்னு தான் தேடி போவார். அந்த தொண்ணூத்தொன்பது ஆடும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு காணா போன அந்த ஒரு ஆட்டை தேடிட்டு போவார். அதே மாதிரி தான் கடவுளும் நம்மளை தேடி வந்திருக்காரு. ஓகேங்களா? ஏன்னா நாமெல்லாம் என்னது, கடவுளுடைய திருவுளத்துலேருந்து வெளியில எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருக்கிறோம். கரெக்டுங்களா? கடவுளோட விருப்பப்படியே நடந்துட்டு இருக்கிறோம். நம்ம பாட்டு இந்த உலக வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அங்கேயும் இங்கேயும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பட் கடவுள் வந்து நம்மளை தான் தேடுறாரு. நம்ம நினைக்கிறோம், ஐயோ கடவுளை என்ன விட்டுட்டாருன்னு நினைக்கிறோம். கிடையாது. அவர் நம்மளை நெறி தவறி போக ஒருத்தர் கூட, ஓகேங்களா, ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது. ஓகேங்களா? கிறிஸ்தவர்களாக நாம யாருமே நெறி தவறி போயிடக்கூடாது என்பதே கடவுளுடைய திருவுளம். அதனால நாம் என்ன பண்ணணும்? ஒழுங்கா வழி தவறி போகாம மறுபடியும் போய் அந்த கூட்டத்தோட கூட்டமாக நம்ம சேர்ந்துடணும். ஓகேங்களா? அதுதான் கடவுளுடைய திருவுளம். அது மட்டும் இல்லாமல் நாம் அப்படி சேர்றதுக்கு பல பல இடையூறுகள் இருக்குது. நம்ம பண்ண பாவங்கள், வெளியில் தலை கட்ட முடியாத சில நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணோம்? எல்லாத்தையும் தகர்த்து எறிஞ்சிட்டு ஏசப்பா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவரே என் ஆயர் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சோம் அப்படின்னா எல்லாரும் நம்மளை குறித்து மகிழ்ச்சி அடைவாங்க. ஏசப்பாவும் நம்மளை குறித்து மகிழ்ச்சி அடைவார், நம்மளை மேன்மேலும் உயர்த்துவார். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.